வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு.
வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்களா?
நான் RadhaRavi. இப்போ இந்த தடவை நடக்கிற தேர்தலில், டப்பிங் யூனியன் தேர்தலில் நான் தலைவருக்கும் செயலாளர் டிஎன்பி கதிரவன் அவர்கள், பொருளாளர் ஷாஜித் அவர்கள், உபத்தலைவர் டி மோகன் அவர்கள், துர்கா சுந்தரராஜன் அவர்கள், கே மாலா அவர்கள், இணைச் செயலாளர்கள் MSK Kumaran, N Satishkumar, Amy அவர்கள். செயற்குழு உறுப்பினர்களாக VC Jayamani, EMS Murali, HR Muralidharan, Bharathi Raja, Shankar, Bhuvaneswari, Krishnakumar, R Prabhakaran, Vinod Sagar, Shibu, Yogalakshmi, Yamuna, Madhu, Shobana. மொத்த வாக்குகள் 1645. மொத்த வாக்குகள் 1645 இருக்கும்போது இவ்வளோ பெரிய போராட்டம். இன்னும் அதிகமாகிடுச்சுன்னா இன்னும் போராட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனியோ போராட்ட காலங்களில் ஒதுக்கி விடாமல் எதிர்த்து தான் நிற்கணும். ஏன்னா எனக்கு வேறு ஒரு வருத்தம் இல்லை. இது வரைக்கும் நான் எதிரிகளை பார்த்திருக்கிறேன், ஆனால் துரோகிகளை இந்த தேர்தலில் பார்க்கிறேன். அது ஆச்சரியமாக இருக்கு. ஏன் நின்னாங்கன்றது எனக்கு தெரியல. அதனால் எனக்கு என்ன இழப்புனா, அவங்க பையன் நான் நிறுத்தி வச்சுருந்தேன், அதனால் எனக்கு இழப்பாயிடுச்சு. இவர் அவர் வேணாங்க, அவர் இருந்தார்னா அவருடைய பையன் தொல்லை, இதெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு யூனியன்னா என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லணும் இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இவங்க செய்யாதெல்லாம் செய்வோம்னு. இதான் ஒரே வார்த்தை. அது என்ன செய்யாததுன்னா, 10 வருஷம் இது 10% வாங்குறாங்கல்ல, அதை நிறுத்திடுவோன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன இருக்குது, 10% பாவம் வேலை செய்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு 10%, அதில் 5% டெஃபினட்டாக யூனியன், மீதி 5% உங்களுக்கு தரோன்னு சொல்கிறோம். இல்லை இல்லை இல்லை, அவங்க சொன்னதுலேயே இந்த 10% தான் என் காதில் ஒலிச்சுது. அப்போ கூடவே இருந்தியே, 40 வருஷம் கூட இருந்தியே, ஏன் ஒரு தடவை கூட நீ சொல்லலை? கேட்டால் இது எழுதியிருக்கேன், பாயிண்ட்ஸ்லாம் எழுதி வச்சுருக்கேன், எதில் பேசுகிறதுக்கு பேப்பரில் வா, இந்த இங்கே மீட் பண்ணுறோம், இதில் பேசிடு, அவர் ஓட்டு போடாதீங்கன்னு. நான் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருக்கேன். நிச்சயமாக நம்ம அணி பெரிய அளவில் வெற்றி பெறும். இன்னும் சொன்னீங்க.
இல்லை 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 இல்லைண்ணா ஒன்றும்.
ஆ இருந்தாலும் நாங்கள் எல்லாமே புது முகத்தை கொஞ்சம் பேர் நிறுத்துகிறோம், பழைய முகத்தை கொஞ்சம் பேர் நிறுத்துகிறோம். யாரும் சொல்லிவிடக்கூடாதுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கள நான் சேர்த்துருக்கேன், இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள நான் சேர்த்தது கிடையாது. ஆனால் இதனால் என்ன பெரிய இழப்பு, அவன் மூஞ்சி மூஞ்சி பேச முடியல, தேர்தல் வரைக்குமாவது பேச முடியல, அதுக்காக வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. நல்ல நண்பன், 40 ஆண்டு கால நண்பன், ஏதோ ஒரு பட்டிருக்கும், ஏன் நம்ம தலைவராக நின்று என்ன தலைவராக நின்று நான் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் போதெல்லாம் வந்தார், பேசினார். டைம் இருக்குது அதுக்கு, அதுக்கே இப்போவே அவசரப்படணும்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா பொசுக்க நின்றுட்டார். அவர் நின்னது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இருந்தாலும் இந்த யூனியனை பொறுத்தளவில் நாங்கள் தொண்டர்களோடு தான் இருப்போம், தொண்டர்கள் செய்வதை சொல்லுவோம். அவர் சொல்கிறார், இப்போவே சொல்கிறார், நான் ஜெயிச்சு வந்துட்டால் இதுலேருந்து ஒரு 6 பேரை எடுத்துடுவேன்னு சொல்கிறார். யார் அந்த 6 பேர்னால் அவங்க குடும்பத்தில் 3 பேர், அப்புறம் வேறு யாரும் 3 பேர் போல இல்லை.
ஆமாம்.
அதனால் நம்ம அப்படிலாம் இல்லாமல் நமக்குள் உழைக்கக்கூடியவர்களை இந்த 2 ஆண்டுகள் வைத்துத்தான் செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். கூட சொல்லியிருக்கேன், தேர்தல் ரிசல்ட் முடிஞ்ச உடனே முதல் வேலையாக யார் யாருக்கு என்னென்ன தேவை ஏற்கனவே நோட் பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்ன தேவைன்னு. அதனால் அந்தளவுக்கு நாங்களும் துரிதமாக தான் பணி செய்து கொண்டிருக்கிறோம். Human wants cannot be satisfied. நம்முடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாது யாருமே. ஆனால் அந்த தேவைகளை ஓரளவுக்கு அது பூர்த்தி செய்கிறோம். என் கூடவே பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டாருன்றது வருத்தம்.
என்று சொல்லி இதில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவோம். எங்கள் லிஸ்ட்டை உங்களுக்கு படிச்சிருக்கேன். நாங்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். போங்க, அவர்கிட்டையும் கேளுங்க, அவரையும் ஏதாவது கொடுப்பாரு. ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லி இந்த முறையும் எனக்கு வாக்களித்து RadhaRavi தலைமையிலான யூனியன் கம்ப்ளீட்டாக வெற்றி வந்தது. இதை சொன்னதான் எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ உங்கள் ஆசீர்வாதத்தோடு தான் நினைக்கிறேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சார் ஒரு கேள்வி சார். ராஜேந்திர அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, யூனியன்ல வந்து ஒரு 70க்கும் ரிசிப்ட் வந்து 70 ரிசிப்ட் வந்து ஒரே நம்பர்ல இருக்கு. அதுல ஒரு ரிசிப்ட் வந்து ஜோசப் விஜய் அவர்கள் பேர்லயே இருக்கு. இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்ன சொல்றீங்க?
ஓகே, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போது இந்த இவர் சொல்கிறது வந்து எலிஜிபிள் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு ஒட்டியிருக்காங்க. ஓகே, எலிஜிபிள் ஓட்டர்ஸ் எதுலேருந்து எடுப்பாங்கன்னா, போன வருஷம் மார்ச் வரைக்கும் கட்டினவங்களுடைய இதுதான் இந்த வருஷம் தேர்தலுக்கு எலிஜிபிள் ஓட்டர்ஸ். இப்போ போன வருஷம் ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் அப்போ இதெல்லாம் இவர் பார்க்கல, இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? இப்போது இது வந்து இன்னர் சிஸ்டம். நாங்கள் வந்து எங்கள் இஷ்டப்படி நாங்கள் வந்து பில் போட்டுக்கல, ரெசிப்ட் போடல. ஆடிட்டருடைய அட்வைஸ் படி ஒரு இன்னொரு நீங்கள் கேட்டது நல்லதாக போச்சு. ஹெரான் முரளி இருக்கார, வரலையா?
இல்ல, வரல வரல, ஊருக்கு போயிருக்காரு.
ஓகே, ஹெரான் ராமசாமி நாடக கலைஞர், அவருடைய மகன் ஹெரான் முரளி எங்கள் கூட தான் ஆல்ரெடி பாடியில் இருந்தார், இப்போவும் வந்து அடுத்த பாடியிலையும் இருக்கார்.
தனியா.
அவர் கடந்த 4 வருஷமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு வருஷமும் சந்தா கூட கட்ட முடியாமல் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம போடுவோன்ட்டு 15,000 ரூபாய் டொனேட் பண்ணிட்டு இருக்காரு. இது கமிட்டி மீட்டிங்ல தெரியும், அத்தனை மீட்டிங்ல ராஜேந்திரன் சார் இருந்திருக்காரு. ஆனால் இதெல்லாம் ஏன் மறந்துட்டாருன்னு தெரியல. ஜோசப் விஜய்க்கு அவர் கட்டியிருக்காருன்னு என்ன விஷயம்னா, அப்போ அந்த லாஸ்ட் இயர் லிஸ்ட் பார்க்குறப்போ அப்போ விஜய் அப்போ இன்னும் வந்து கட்டலை அந்த டைம்ல. அப்போ இவர் என்ன சொன்னாரு, எனக்கு ஒரு சின்ன ஆசை, நான் வாண்டிங்காக சொல்கிறேன், ஏன்னா விஜய் இது வந்து கட்டிடுங்க, ஒருவேளை விஜய் சார் வந்து கட்டினார்னா அதை வந்து வேற யாருக்காவது யாரு கட்ட முடியல அவங்களுக்கு கட்டிடுங்க, என்னுடைய அப்போ இது ஆசை அது போடுங்கன்னு அவர் வெள்ளிங்கில் இது பண்ணார். இவர் விஜய்க்கு வந்து கட்டியிருக்கேன்னு ராஜேந்திரன் சார் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் அவருக்கு அப்போ நான் சொல்கிறேன், 40 வருஷம் கூட இருந்து எதுவுமே கற்றுக்கல, எந்த விஷயமே தெரியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஸ்ருதி ஹாசன் எங்கள் மெம்பர், சிங்கர் கார்த்தி எங்கள் மெம்பர். அவங்க மெம்பர் ஆனதுலேருந்து அவங்க மெம்பர் ஆகணும்னு மெம்பர் ஆகல, அவங்க ஒரு படத்தை பேசணும்னு வந்தாங்க, மெம்பர் ஆகிட்டு பேசுங்கன்னு தலைவர் சொன்ன மெம்பர் ஆனாங்க, மெம்பருக்கு வந்து ப்ரொடியூசர் காசு கட்டினாங்க. இவங்களுக்கு மெம்பர் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் அவங்க வரல. அதனால அதை பற்றி அவங்களுக்கு பெருசாக இருக்காது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும், ஸ்ருதி ஹாசனுக்கும் சரி கார்த்திக்குக்கும் சரி, இந்த அவங்க சேர்ந்ததுலேருந்து இந்த அத்தனை வருஷமும் நான் 200 ரூபாய் கட்டிட்டு இருக்கேன் சந்தா. என்ன அவங்களால சந்தா கட்ட முடியாதனால கட்டுறேன்னா நான் கிடையாது. இது ஒரு பெருமை, எங்களுக்கு இருக்கிற பெருமை, இவங்க எங்க யூனியன் மெம்பருங்கிறது.
சார், அப்ப நீங்க ஜோசப் விஜய் வந்து உங்க சங்க மெம்பர் சொல்றீங்களா, இல்ல வந்து இப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து அவர் ஓட்டு போடுவாரு நீங்க சொன்னீங்களே சில பேர் ஆஃபீஸ்.
எந்த எலெக்ஷன்லயும் விஜய் சார் வந்து ஓட்டு போட்டது கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, என்ன கேக்குறேன்னா நீங்க தெளிவா சொல்றீங்க, நாங்களே வந்து அவங்களுக்காக நாங்க கட்டுறோம், அது எங்களுக்கு வந்து பெருமை தான் சொல்றீங்க. ஸோ அவங்களே நீங்க வந்து எலெக்ஷனுக்கு கூப்பிட்டு வந்து ஓட்டு போட வைக்கலாமே.
ஏய், எங்க ஓட்டுங்கிறது அவருடைய உரிமை, ஒவ்வொருத்தருடைய உரிமை, அத கடமை. அது வந்து
சார், நான் வந்து உங்களுக்காக ஓட்டு போட சொல்ல சார், உங்க சங்கத்துக்காக சொல்றேன்.
யாருக்காக? சங்கத்துக்காகவுங்க, சங்கத்துக்காகவும் வந்து ஓட்டு போடுங்கன்னு நாங்க சொல்லுவோம். ஓகே, நான் வர வேண்டியது அவங்களுடைய உரிமையும் கடமையும். போய் கையை பிடிச்சி நிறுத்த வர முடியாதுல்ல, சொல்றது தான் நம்மளால முடியும்.
ஓகே சார், இப்போ விஜய் சார் வந்து கட்டுறாரு அப்படின்றத அவரு குறையா சொல்லல, அவர் உண்மையாவே கட்டியிருக்கலாம்.
ஆ சரி,
அவருடைய கேள்வி என்னன்னா 70 ரிசிப்ட் ஒரே நம்பர்ல இருக்கு, அதாவது 70ல ஒண்ணுதான் ஒரிஜினல்.
ஆமாங்க, மறுபடியும் சொல்றேன், ஆடிட்டருடைய அட்வைஸ் படி சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்ட்டு நான் சொல்றேன், நாங்களா போட்டுக்கல, இதெல்லாம் ஆடிட்டருடைய அட்வைஸ். ஏன்னா இங்க இருக்கிற கணக்கு ஒவ்வொரு மாசமும் செயற்குழுல சமர்ப்பிக்கிறோம். ஒவ்வொரு மாசமும் அதெல்லாம் பார்த்துட்டு டீட்டெயில்ஸோட பார்த்துட்டு ஓகே பண்ணி தான் ப்ரொசீட் ஆகுது. ஓகே, இது ஆடிட்டர் தான் அந்த மாதிரி போட. ஏன்னா இது டொனேஷன்ல வந்த இது வந்து ஒரே கணக்கில் வரணும், இந்த டொனேஷன் அமௌண்ட்ல வரணும், இல்லைன்னா டபுள் என்ட்ரி வரும். இப்படி போடுங்கன்னு ஆடிட்டர் அட்வைஸ்ல தான் இது பண்ணுது. உள்ள வந்து கேட்டா தெரியுங்க, வெளியில இருந்து பேசினா எதுவுமே தெரியாது. தெருவில் இறங்கி டப்பிங் யூனியன் பத்தி டீட்டெயில்ஸ் வேணும்னா டப்பிங் யூனியனுக்குள்ள தான் வந்து இது கேட்டதான் தெரியும். இப்போ இது கூட
அது இல்லாம போன மாச கமிட்டி மீட்டிங் வரைக்கும் கூட ராஜேந்திரன் அங்கதான் இருந்தாரு.
ஆமா,
அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். எல்லாரோட ஒப்புதல்லையும் தான் எல்லாமே நடக்குது. இந்த கேள்வி அவர் அப்ப கேட்டிருக்கலாமே, இப்ப எதுக்கு கேக்குறாரு?
ஏன்னா தெரியல.
கேட்டாருன்னு சொல்றாங்க மேம், கேட்டாரு, ஆனா நீங்க யாருமே பதில் சொல்லலன்னு தான்.
இல்ல யார்கிட்டயும் அவர் வந்து கேட்கலங்க, யார்கிட்டயும் அவர் வந்து கேட்கல, உங்ககிட்ட தான்
யாருக்கும் கேட்கல கேட்கல.
பொய் பொய்
கேட்டாரு.
இல்ல இல்ல இல்ல, அவரு இன்டர்வியூ கொடுக்கும் போது ஒரு விஷயம் சொல்றாரு.
பொய், அத்தனையும் பொய்.
ஒரே ஒரு பத்திரிகையாளர் தான் இருக்காங்க. அவர் கேக்குறாரு, எங்க உள்ள பணம் கையாடல் ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, நான் ஜெயிச்சு உள்ள போய்
3 வருஷம் கண்டினியூஸா சந்தா கட்டாததால சின்மயிக்கு vote, she is not a member, she is not eligible to ஓட்னு அவங்க ரிமூவ் பண்ணாங்க சின்மயியை. சின்மயியை நாங்க ரிமூவ் பண்ணல, சின்மயி தனக்கு தானே தற்கொலை. தான் சந்தா கட்டாததால அவங்களுடைய மெம்பர்ஷிப்பை அவங்களே இழந்துட்டாங்க. ஆனா போய் சொன்ன பொய் என்ன, நான் லைஃப் மெம்பரு, நான் வந்து என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என்னை தூக்கிட்டாங்க. அவங்கள யாரும் தூக்கல, அவங்கள அவங்களே தூக்கிட்டாங்க. இதுதான் உண்மை.
எலெக்ஷன்ல ஓட்டு போட விடுவீங்களா விட மாட்டீங்களா?
என்னங்க மெம்பரே இல்ல.
மெம்பரே இல்ல.
சார், அவங்கள தான் போயிட்டேன்றாங்க. இப்ப திருப்பி அவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா
ஆமா, திருப்பியும் ஜாயின் பண்ண அவங்கள வரணும்.
நீங்க கேட்கறது
இல்ல இல்ல, சைலன்ஸ் ப்ளீஸ், சைலன்ஸ்.
சார்.
அவர் வந்தா சேர்ப்பீங்களா? சேர்க்க மாட்டேன். நிச்சயமா அந்த காம்பவுண்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன், வெளியே நின்று பேசுறேன்.
நீங்க பேசிக் ஒண்ணுங்க, நீங்க யாரையும் நீங்க கையை பிடிச்சி இழுத்து நீங்க மெம்பர், நீங்க வந்து வாங்க மெம்பர் ஆகணும்னு சொல்றது கிடையாது. இதெல்லாம் எப்படின்னா ஆர்டிஸ்டா முன்னாடி வந்து அண்ணன் வந்து எல்லா ஆர்டிஸ்டா நீங்க மெம்பர் ஆனதுக்கு காரணம் அண்ணன். ஏய் எனக்கு இல்லையா உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி மெம்பர் ஆகுனது. ஓகேயா? சரி, யாருமே இங்க அவங்க ஓன் வில்லிங்ல தான் வந்து சேர்றது மெம்பர்ஷிப். ஓகே, அதனாலதான். சோ.